Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காய தேங்காய் சட்னி. இந்த சட்னி ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய். இப்போது நான் ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆறு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஆட் பண்ணதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் இதில் நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வெங்காயம் நல்லா வதங்கறதுக்காக கொஞ்சமாக நான் அதில் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே அட்டகாசமான காம்பினேஷன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கறதுக்கு உப்பு உப்பு ஆட் பண்ணிட்டோம். அப்படி உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம சட்னி அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு கடைசியாக நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து அதை வதக்க வேணாம். நம்ம அதை சட்டுன்னு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போது இதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இந்த சட்னி எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு உளுத்தம் பருப்பை நான் ஆட் பண்ணுறேன். உளுத்தம் பருப்பு நல்லா செவந்ததும் இதில் நம்ம இப்போது கடுகு ஆட் பண்ணுறோம். கடுகு வெடித்ததும் நம்ம இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு, கடுகு இது மூணையும் தாளித்து சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான சட்னி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த சட்னியை நான் இன்றைக்கி இட்லியோட டேஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் இட்லி, தோசை இது ரெண்டோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.